சாகாத கல்வியே கல்வி ஒன்றே சிவம் தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு. மலமைந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம். வேகாத காலாதி கண்டுகொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழிலதாகும். இந்நான்கையும் ஒருங்கே வியந்தடைந்து உலகம் எல்லாம் மாக்காதலுற எல்லாம் வல்ல சித்தாகி நிறைவான வரமே இன்பமாம் மன்னும் இதுநீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபென்றுரைத்த குருவே. தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்தனைத் தேற்றி அருள் செய்த சிவமே. சிற்சபையின் நடுநின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியே. அருட்பெருஞ்சோதி.